திருச்சிற்றம்பலம். சுந்தரமூர்த்தி நாயனார் திருத்துருத்தியும் திருவேள்விக்குடியும் என்ற இரண்டு தலங்களையும் இணைத்து பாடியுள்ள பதிகம் உடல் பிணியெல்லாம் அகலுவதற்கு ஓத வேண்டிய சிறப்புடைய திருப்பதிகம். மின்னுமா மேகங்கள் பொழிந்திழிந்தருவி வெடிபடக்கரையொடும் திரை கொணர்ந்தெற்றும் அன்னமாம் காவிரி அகன்கரை உறைவார் அடியிணை தொழுதெழும் அன்பராம் அடியார். சொன்னவர் அறிவார் துருத்தியார் வேள்விக்குடியுளார் அடிகளைச் செடியனேன் நாயேன். என்னை நான் மறக்குமாறெம்பெருமானை என் உடம்பு அடும்பிணி இடகெடுத்தானே. கூடுமாறுள்ளன கூடியும் கொத்தும் கொய்புன ஏனலோடாய் வனம் சிதறி மாடுமா கோங்கமே மருதமே பொருது மலையன குலைகளை மறிக்குமாறுந்தி ஓடுமா காவிரி துருத்தியார் வேள்விக்குடியுளார் அடிகளைச் செடியனேன் நாயேன். பாடுமாறறியிலேன் எம்பெருமானே பழவினை உள்ளன பற்றறுத்தானை. கொல்லுமால் யானையின் கொம்பொடு வம்பார் கொழுங்கனிச் செழும்பயன் கொண்டு கூட்டெய்தி புல்கியும் தாழ்ந்தும் போந்து தவம் செய்யும் போகரும் யோகரும் புலரிவாய் மூழ்க செல்லுமா காவிரி துருத்தியார் வேள்விக்குடியுளார் அடிகளைச் செடியனேன் நாயேன். சொல்லுமாறு அருகிலேன் எம்பெருமானே தொடர்ந்து அடும் கடும்பிணி தொடர் வருத்தானே. பொரியுமா சந்தனத் துண்டமோடு அகிலும் பொழிந்திழிந்து அருவிகள் புன்புலம் கவர கரியுமாமிளகொடு கதலியும் உந்தி கடலுற விளைப்பரே கருதித்தன் கை போய் எரியுமா காவிரி துருத்தியார் வேள்விக்குடியுளாரடிகளை செடியனேன் நாயேன் அறியுமார் அருகிலேன் எம்பெருமானை அருவினை உள்ளன ஆசருத்தானை. பொழிந்திழி மும்மதக் களிற்றின மறுப்பும் பொன்மலர் வேங்கையின் நன்மலர் உந்தி இழிந்திழிந்து அருவிகள் கடும்புனல் ஈண்டி எண் திசையோர்களும் ஆட வந்திங்கே சுழிந்திழி காவிரி துருத்தியார் வேள்விக்குடியுளாரடிகளைச் செடியனேன் நாயேன் ஒழிந்திலேன் பிதற்றுமாறெம்பெருமானை உற்ற நோய் இற்றையே உறவொழித்தானே. புகழுமா சந்தனத் துண்டமோடு அகிலும் பொன்மணிவரன்றியும் நன்மலர் உந்தி அகழுமாறுங்கரை வளம்படப் பெருகி ஆடுவார் பாவம் தீர்த்து அஞ்சனம் அலம்பி திகழுமா காவிரி துருத்தியார் வேள்விக்குடியுளாரடிகளை செடியனேன் நாயேன் இகழுமாறருகிலேன் எம்பெருமானை இழித்த நோய் இம்மையே ஒழிக்க வல்லானே. வரையின் மாங்கனியொடு வாழையின் கனியும் வருடியும் வணக்கியும் மராமரம் பொருது கரையுமா கருங்கடல் காண்பதே கருத்தாய் காம்பீலி சுமந்தொளிர் நித்திலம் கைபோய் விரையுமா காவிரி துருத்தியார் வேள்விக்குடியுளார் அடிகளைச் செடியனேன் நாயேன் உறையுமார் அருகிலேன் எம்பெருமானே உலகறி பழவினை அறவொழித்தானே. ஊருமாதேசமே மன உகந்துள்ளி புள்ளி நம்பல படிந்துண்கரை உகழ காருமா கருங்கடல் காண்பதே கருத்தாய் கவரி மாமயிர் சுமந்து உண்பளிங்கிடறி தேருமா காவிரி துருத்தியார் வேள்விக்குடியுளாரடிகளைச் செடியனேன் நாயேன் ஆறுமாறருகிலேன் எம்பெருமானே அம்மை நோய் இம்மையே ஆசருத்தானே. புலங்களை வளம்படப் போக்கரப் பெருகி பொன்களே சுமந்தெங்கும் பூசல் செய்தார்ப்ப இலங்குமார் முத்தினோடு இனமணி இடறி இருகரை பெருமரம் பீழ்ந்து கொண்டெற்றி கலங்குமா காவிரி துருத்தியார் வேள்விக்குடியுளார் அடிகளைச் செடியனேன் நாயேன் விலங்குமாறருகிலேன் எம்பெருமானை மேலை நோய் இம்மையே வீடு வித்தானை மங்கையோ கூறுகந்து ஏறுகந்தேரி மாறலார் திரிபுரம் நீரெழச் செற்று அங்கையான் கழலடி அன்றி மற்றறியான் அடியவர்க்கு அடியவன் தொழுவன் ஆரூரன் கங்கையார் காவிரி துருத்தியார் வேள்விக்குடியுளார் அடிகளைச் சேர்த்திய பாடல் தம் கையால் தொழுது தம் நாவின் மேற்கொள்வார் தவநெறி சென்று அமருலகம் ஆள்பவரே. திருச்சிற்றம்பலம்.